ஏகப்பட்ட ஆன்மீக குருக்கள் இதுக்கு முன்னாடி ஆளுக்கு அவங்கவுங்க ஒரு வழி சொல்றப்ப ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, எல்லாமே ஒரே வழிதானா?
அப்படி ஒன்றும்
அது அந்த குழப்பம் எனக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது.
நான் அப்பவே சொன்ன மாதிரி 4 வழி இருக்குது அடிப்படையா.
ம்
இல்லை கர்ம yoga, ஞான yoga, பக்தி yoga, கிரியா yoga. இது பலவிதமா கலக்கி பலவிதமா சொல்லலாம். விஞ்ஞான பூர்ணமா சொல்லாம இருக்கலாம், அவர் ஏதோ ஒரு சொல்லிருக்கலாம். ஆனா எதே சொன்னாலும் இது நாளுக்குள்ளதான் இருக்குது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த பூத்த சுத்தி நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன். இது நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம்.
இது எல்லாவற்றிலுமே நீங்க சொல்ற அந்த ஆதியோகி வந்து அத அந்த பஞ்சபூதத்துல ஒண்ணுல
யோகத்துல அடிப்படையான பயிற்சியே பூத்த சுத்தி. பூத்த சுத்தின்னு சொல்லுவோம் இதுக்கு. பூத்த சுத்தி என்றது நாம ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் ஒரு பூத்த சித்தின்னு இருக்குது. நாம் எப்போ இந்த 5 பூத்தங்கள் நம்ம ஆதீனத்துல எடுத்துக்கிறோமோ இப்போ நமக்கு ஆரோக்கியம், மனநிலை, உலகத்துல வெற்றி எல்லாமே ஒரு விளையாட்டு மாதிரி நடக்குது. என்னத்துக்குன்னா அடிப்படையான பொருள் நம்ம கையில நாம எடுத்திருக்கிறதுனால. அங்கே உட்கார்ந்து உயிருக்கு தாண்டி என்னன்னு நினைச்சாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர் உணர்வுல வந்தது இந்த 5 பூத்தங்கள் நம்ம கையில எடுத்த பிரபஞ்சமே நம்ம கையில இருக்கிற மாதிரி.
ம்
அதனால யோக பயிற்சி ஆரம்பிக்குது
சரி. ஸோ அதுதான் வந்து ஒவ்வொரு பூதத்தோட இந்த எஃபெக்டையும் நீங்க இங்க அதை காமிச்சிட்டீங்க.
இருக்குதுங்க. பட் நீங்க எந்த போதனை, நீங்க எந்த உலகத்துல எந்த போதனை கேட்டாலும் ஆன்மீக போதனையா இருந்தா நிறைய விஷயங்கள் சும்மா ஒரு நீதி போதனையா இருக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ இன்னொருத்தர் நேசிக்கணும்ன்றது ஒரு நீதி போதனை. ஆனா ஆன்மீகத்துல இன்னொருத்தர் நேசிக்கணும்னு நாம் சொல்லலை. ஆனா நீங்க எப்போ இதுக்குள்ளேயோ அதுக்குள்ளேயோ அதே 5 பூத்தங்களை உணர்வுபூர்ணமா பார்த்தீங்களோ தானாகவே அந்த ஒரு inclusiveness.
தானாகவே அந்த உணர்வு தோணும்.
We are not even talking about our love, we are talking about inclusiveness.
ம் ம்
எப்போ இந்த உடல் அடையாளம்ன்றது நாம மனத்துல உருவாக்கப்பட்டிருக்குது நம்ம உணர்ந்துட்டோமோ, இந்த அடையாளம் நம்ம எடுத்துட்டா எல்லாமே நமக்குள்ள ஒரு பாகமா நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோமோ அது yoga. இப்போ உங்க தனியா வச்சு உங்க நேசிக்கிறது வேற விஷயம். ஆனா என் கணமுன்னா எல்லாமே எனக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இது நேசிக்கணும்னு தேவையில்லை. எப்படி இந்த கையில 5 விரல் இருக்குதோ இப்படியே உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாமே நம்ம உணர்ந்தா முடிஞ்சு போச்சு தானே.